Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். Nifty and bank Nifty today நம்மளுடைய மார்க்கெட் வந்து ஒரு மைனஸ் டூ தேர்ட்டி எயிட் பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ஏன்னா நம்மளுடைய மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங்லேயே வந்துட்டுருக்கு. என்ன தான் மார்க்கெட்டில் வந்து டெக்னிக்கல் வந்து சப்போர்ட் எடுத்து அந்த இடத்துல மேலே போகிற மாதிரி இருந்தாலும் சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூஸ் பேஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நியூஸ் வந்து பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா அங்கேருந்து சடனாக மேலே போகும். அந்த நியூஸ் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து நெகட்டிவ் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது டெக்னிக்கல் என்ன தான் பையிங் ட்ரெண்டில் இருந்தாலும் மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங்கில் தான் போயிட்டுருக்கு. இப்போ அதுதான் இப்போ நம்ம மார்க்கெட்டை சுற்றி சுற்றி இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விஷயம் வந்து இந்த விஷயம் தான் இப்போ நம்ம மார்க்கெட்டில் வந்து நடந்துகிட்ருக்கு. அப்படி என்ன நியூஸ் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று வந்து எலக்ட்ரோ பாண்ட் வச்சு ஸ்டேட் பேங்கினுடைய விஷயம். அடுத்தது இப்போ மார்ச் டுவெண்ட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஎஸ்னுடைய ஃபெட்ரேட் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டினுடைய ஹைக் பண்ணுவாங்களா இல்லை அன்சேஞ்ச் பண்ணுவாங்களா, இதை பேஸ் பண்ணி தான் அடுத்த மூமெண்ட் இருக்குது. ஏன்னா டுடே ஐடி ஸ்டாக்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு டவுன் ஆகிருக்கு. இப்போ பேங்க் nifty வந்து டுவெண்ட்டி ஒன் எயிட் ஹண்ட்ரட் இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து டெக்னிக்கலாக இருக்குது. பட் நியூஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நியூஸ் வந்து நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து கீழே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. கீழே வந்துட்டு திரும்ப அங்கேருந்து ரீட்ரஸ் இன்னொரு நூறு இரநூறு பாயிண்ட் கீழே வந்துட்டு திரும்ப அங்கேருந்து ரீட்ரஸ் ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே வர்றதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. இப்போ நம்ம சப்போர்ட் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று செவன் சாரி இருபத்தொன்று சிக்ஸ் எயிட்டி வந்து இருபத்தி ஒன்று சிக்ஸ் எயிட்டி வந்து ஒரு சப்போர்ட்டு. அதையும் பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா இருபத்தி ஒன்று ஃபைவ் டுவெண்ட்டி வந்து ஒரு சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று நைன் எயிட்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, இருபத்தி ரெண்டு சிக்ஸ்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். இன்றைக்கி நம்ம மார்க்கெட் வந்து ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் டவுன் தான். கேப் டவுனில் ஓப்பன் ஆனாலும் மார்க்கெட்டால் மேலே போக முடியல. திரும்ப மார்க்கெட் செல்லிங்லேயே வந்து இருபத்தொன்று எட்நூறுலாம் பிரேக் பண்ணி இருபத்தி ஒன்று எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு லோ உடச்சிட்டு இருபத்தி ஒன்று எட்நூற்றி பத்தில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நியூஸ் பேஸில் தான் இப்போ வந்து வாலட்டைல் ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் ஒரு கேர்ஃபுல்லாக இந்த டைமில் வந்து ட்ரேட் பண்ணுறது பெட்டர்னு நினைக்கிறேன். இது வந்து நிஃப்டினுடைய Levels தான். அடுத்தது நம்ம பேங்க் nifty பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் நிஃப்டினுடைய one hour chart. Bank Nifty நல்லா மேலே போயிட்டு திரும்ப மேலேருந்து கீழே தான் வந்துட்டுருக்கு. நாற்பத்தாறாயிரத்தி முந்நூறில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. பேங்க் nifty இன்றைக்கி வந்து ஒரு மைனஸ் இரநூறு பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. கண்டினியூஸாக ரெண்டு நாளுமே வந்து பேங்க் nifty வந்து ஒரு two hundred two hundred point வந்து செல்லிங்கில் தான் வந்துட்டுருக்கு. இப்போ பேங்க் nifty இன்றைக்கி அதனுடைய லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் லோ வந்து நாற்பத்தாறாயிரம். இன்றைக்கி வந்து லோ எது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத் நாற்பத்தாறு நாற்பத்தாறாயிரத்தி இரநூத்தி அறுபது தான் இன்றைக்கி வந்து டுடே லோ. இப்போ நம்ம இந்த இடத்துல பேங்க் நிஃப்டிக்கு வந்து சப்போர்ட் வந்து எங்கன்னா நாற்பத்தாறு வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டு. அந்த மேஜர் சப்போர்ட்டு அடுத்தது வந்து நாற்பத்தி அஞ்சு எழுநூற்றி இருபது வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டு. அடுத்தது ரெசிஸ்டன்ஸ் நம்ம எங்கே பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போதைக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஆறு சிக்ஸ் எயிட்டி ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது நாற்பத்தி ஆறு எயிட் ஹண்ட்ரட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது வந்து ஒரு resistance level. Mostly bank Nifty வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக ரெண்டு டேட்டாவுக்கு வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஒன்று வந்து யூஎஸ்னுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, அடுத்தது ஸ்டேட் பேங்கினுடைய எலக்ட்ரோ பாண்டு. இது ரெண்டுமே கம்மிங் டேஸில் ஒன் பை ஒன்னாக வரதுனால மார்க்கெட் வந்து அதை பேஸ் பண்ணி ஹெவி வாலட்டைலாக இருக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஃபர்தராக ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் உடச்சிருச்சு அப்படின்னாவே திரும்ப ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் nifty வந்து ஒரு செல் ஆஃப் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. Forty five forty five seven hundred வரைக்கும் வரதுக்கு கூட வாய்ப்புகள் வந்து இருக்குது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். அதாவது ஃபார்ட்டி சிக்ஸை வந்து சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னா இந்த லெவல்ஸ் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே போனால் மார்க்கெட் வந்து திரும்ப புல்லிஷ் போக சான்சஸ் இருக்குது. வரக்கூடிய டேட்டா பொறுத்து நம்மளுடைய மார்க்கெட்டினுடைய அடுத்த மூவ்மெண்ட் வந்து இருக்குது. இதுதான் பேங்க் நிஃப்டியினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.